Little friends.
Hello செல்லங்களா, ஒரு கதை கேட்கலாமா? இது ஒரு குட்டி முயலோட கதை. ஒரு அழகான பெரிய காட்டுல எல்லா மிருகங்களும் இருந்துச்சாம். அங்க ஒரு பெரிய சிங்கராஜா இருந்துச்சா. அது ரொம்ப கொடுமைக்கார சிங்கராஜாவாம். அது எல்லா மிருகங்களையும் கொடுமைப்படுத்துமா. அது தினமும் ஏதாச்சும் மிருகத்தை புடிச்சு சாப்பிடுமா. அதனால எல்லாருக்கும் அது மேல பயமா. அப்படி ஒரு நாள் ஒரு அறிவாளி குட்டி முயலை சாப்பிட போறேன்னு சொல்லி அத அதோட குகைக்கு நாளைக்கு அனுப்பி வைங்கன்னு முயல் தலைவர்கிட்ட சொன்னுச்சான். அதா கேட்ட குட்டி முயலோட அப்பா அம்மா அழுத்தங்களாம். குட்டி முயல் யோசிச்சுச்சான். அம்மா அப்பா, எனக்கு எது ஆகாது, நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொன்னுச்சான். நைட் ஃபுல்லா அந்த எல்லாரும் பயந்துட்டே இருந்தார்களாம். குட்டி முயலுக்கு ஏதாச்சும் ஆயிரும்னு காலையில விடிஞ்சதும் குட்டி முயல் அந்த மோசமான சிங்கராஜா குகைக்கு போச்சான். அங்க போன உடனே சிங்கராஜா வந்துட்டியா, என் இவ்ளோ லேட்டுன்னு கேட்டுச்சான். அப்போ சிங்கராஜா கிட்ட குட்டி முயல் சொன்னுச்சான், நான் வர வழியில ஒரு பெரிய மோசமான சிங்கத்தை பார்த்தேன். அவரு என்ட உன்னை விட பெரியவன். அவன் தான் அவன்தான் பலசாலி. சிங்கராஜா கோமாளின்னு சொன்னான்னு சொன்னுச்சு. உடனே கோபம் வந்த சிங்க, யார் அது, அவனா இப்போவே பார்க்கணும்னு சொன்னுச்சு. உடனே குட்டி முயல் சிங்கராஜாவை ஒரு கேன் கிட்ட கூட்டிட்டு போச்சாம். அங்க போன உடனே சிங்கம் அதோட முகத்த கண்ணாடியில பார்த்து யாரு நீன்னு கேட்டுச்சாம். அப்புறம் உன்னை கொன்னுடுவேன்னு சொன்னுச்சாம். அது கிணத்துல இருந்து மறுபடியும் எக்கோ அடிச்சுச்சாம். உடனே சிங்கராஜாக்கு கோபம் வந்து யார் பெரியவனு பாத்திரலாம்னு கிணத்துல குதிச்சிருச்சாம். அப்புறம் நீச்சல் தெரியாத சிங்கம் கிணத்துல செத்துருச்சாம். அப்புறம் எல்லாரும் சந்தோஷமா ஆகிட்டாங்க. குட்டி முயலை எல்லாரும் பாராடினாங்க. அப்புறம் அந்த காட்டுல எல்லாரும் சந்தோஷா வாழ்ந்தாங்க. அதான் குட்டிங்களா, நம்ம புத்திசாலியா இருந்தா யாரும் வந்து நம்மள ஒண்ணும் செய்ய முடியாது. கெட்டவனா இருந்தா நம்ம கஷ்டப்படணும். அதனால நம்ம முயல் மாதிரி புத்திசாலியா இருக்கணும். சரியா பட்டூஸ்? அடுத்த கதையில பார்க்கலாம். டாட்டா.